ஒரு நேர்வட்ட உருளையின் ஆரம் R equal to 10 centimetre, உயரம் ஹச் ஈக்குவல் டு 20 சென்டிமீட்டர். அப்பா, நாளைக்கு நான் பள்ளிக்கூடம் போகணும்ப்பா, காசு கொடுப்பா.
உனக்கு செவ்வாய்க்கிழமை தானே பரிச்சை, நாளைக்கு என்ன?
அப்பா, பள்ளிக்கூடம் வந்தாதான் கணக்கு கரெக்டாக போடணும் வாத்தியார் சொன்னாரு.
ஓ அப்படியா? உங்க ஆத்தா கரெக்ட் கொடுத்துட்டு போறேன், வாங்கிக்க.
ஆ சரிப்பா சரிப்பா.
நல்லா படிக்கணும் சரியா?
அப்பா, அது உனக்கு சொன்னா புரியாதுப்பா.
காதல் நீதானா?
நாளைக்கு 8 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துடும். சரி, அம்மா வந்துட்டாங்க, நான் வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ அப்பா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. அது சீக்கிரமா போனாதான் நிறைய கணக்கு கத்துக்கலாம்.
ஓ சரிப்பா சரிப்பா, நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்.
அப்பாடி, பொழந்திருப்பான்.
அண்ணா சரக்கு வாங்க காசு கொடுங்க. அப்புறம் கடை காசு தர்றது அக்கௌண்ட் மாத்தி விட்றான். நான் வேகமா போறேன், வேணாம்.
அப்புறம் மாப்பிள்ள என்ன கமலா கமலா கரெக்ட் பண்ணிட்டலாம்.